மகாலட்சுமி உங்கள் வீட்டில் குடியேற வேண்டுமா? அப்படியானால் நீங்கள் சமையலறையில் செய்ய வேண்டிய முக்கியமான ஐந்து விஷயங்கள் பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். சமையலறை என்பது வெறும் உணவு சமைக்கும் இடம் மட்டுமல்ல, அது வீட்டில் நேர்மறை ஆற்றலை உருவாக்கும் ஒரு சக்தி வாய்ந்த இடம். அது ஒரு ஆலயம் போன்றது. நமது உடல் மற்றும் மன ஆரோக்கியம் இங்கேதான் தொடங்குகிறது. நமது பாரம்பரிய சமையல் முறைகள் ஆரோக்கியத்துடன் ஆன்மீகத்தையும் எப்படி இணைக்கின்றன என்று பார்ப்போம். முதலாவதாக சமையலறை சுத்தம். இது உங்களுக்கு நேர்மறை ஆற்றலின் தொடக்கமாக கருதப்படுகிறது. சமையலறையை எப்போதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அழுக்கு பாத்திரங்கள், சிதறி கிடக்கும் பொருட்கள் எதிர்மறை சக்தியை உருவாக்கும். சமையலுக்கு பிறகு அடுப்பை சுத்தம் செய்வது, இரவு பாத்திரங்களை கழுவி வைப்பது போன்ற சிறிய பழக்கங்கள் நல்ல சக்தியை வீட்டிற்குள் ஈர்க்கும். இரண்டாவது, மனமும் சமையலும் நல்ல சக்தி தரும் உணவு. அதாவது நாம் எந்த மனநிலையை சமைக்கிறோமோ அந்த சக்தி தான் உணவில் கலக்கும். கோபத்துடனோ அல்லது சோர்வாகவோ சமைத்தால் அந்த உணவிலும் எதிர்மறை ஆற்றல் சேரும். அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் சமைக்கும்போது அது ஆரோக்கியத்தை மட்டுமல்ல, வீட்டிலும் அமைதியை கொண்டு வரும். எனவே எப்போதும் புன்னகையுடனும் நேர்மறை எண்ணங்களுடனும் சமையுங்கள். உங்கள் உணவும் அதை உண்பவர்களும் ஆரோக்கியமாக இருப்பார்கள். மூன்றாவதாக, விளக்கு ஏற்றுவதன் மகத்துவம். சமையலறையில் ஒரு சிறிய விளக்கை ஏற்றி வைப்பது ஒரு பாரம்பரிய பழக்கம். இது இருளை நீக்கி நல்ல சக்தியை கொண்டு வரும். விளக்கு வெளிச்சத்தில் செய்யப்படும் சமையல் நமக்கு மன அமைதியையும் ஆன்மீக உணர்வையும் தரும். நான்காவது, மண்ணடுப்பு மற்றும் மண் பாத்திரங்களின் பயன்கள். நமது முன்னோர்கள் மண்ணடுப்பு மற்றும் மண் பாத்திரங்களை பயன்படுத்தினார்கள். இந்த சமையல் முறை உணவின் சத்துக்களை அப்படியே பாதுகாக்கிறது. இதனால் உடல் ஆரோக்கியம் வலுவடைகிறது. இது ஒரு ஆன்மீக பயிற்சியும் கூட. ஐந்தாவது, அழுக்கு பாத்திரங்கள். இது எதிர்மறை சக்தியின் அடையாளம். சமையலறையை சுத்தமாக இருப்பது எவ்வளவு முக்கியமோ அதே போல அழுக்கு பாத்திரங்கள் தேங்காமல் இருப்பதும் அவசியம். இரவில் அழுக்கு பாத்திரங்களை அப்படியே விட்டுவிட்டு படுப்பது எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கிறது. அது வீட்டில் லட்சுமி கடாட்சம் குறைவதற்கு காரணமாகிறது. சமைத்தவுடன் பாத்திரங்களை உடனே கழுவி விடுவதுதான் சிறந்த பழக்கம். இந்த எளிய செயல் உங்கள் வீட்டின் நேர்மறை ஆற்றலை பாதுகாப்பதுடன் அடுத்த நாள் காலையை ஒரு புத்துணர்வுடன் தொடங்கவும் உதவும். ஆகவே சமையலறையை சுத்தமாக வைத்துக்கொள்வது, புன்னகையுடன் சமைப்பது, விளக்கு ஏற்றுவது, பாரம்பரிய முறைகளை பின்பற்றுவது போன்றவை நம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் நல்ல சக்தியையும் கொண்டு வரும். இது வெறும் ஆரோக்கியம் மட்டுமல்ல, நம் வாழ்வின் அங்கம்.
இந்த எளிய பழக்கங்கள் உங்கள் சமையலறையை ஆரோக்கியமாகவும் மற்றும் நேர்மறை ஆற்றலின் மையமாகவும் மாற்றும்.